வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழால ஆளுநர் RN Ravi அவங்க சில கருத்துக்கள் பேசியிருக்காரு. குறிப்பா காரல் மார்க்ஸ் இந்தியாவில் ஏகாதிபத்தியம் இருக்கணும்னு சொன்னாருனோ, அதே நேரத்தில் இன்னைக்கு மார்க்ஸை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே வந்து இந்திய கலாச்சாரத்தை நாகரிகத்தை வந்து புண்படுத்திட்டு இருக்காங்க, இல்லாட்டி அதை வந்து அழிக்க நினைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. கூடுதலா தமிழ்நாட்டை ஒரு தீவிரவாத மாநிலம், ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட், அதனால வந்து இங்க டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வர முடியலன்னு சொல்லி இப்படி ஓப்பனா சொல்றாரு. இதெல்லாம் இவர் எதுக்காக சொல்றாரு, யாருக்காக இப்படி பேசுறாரு, யாரை தூண்டுறாரு இது மூலமா, இதை பத்தி கொஞ்சம் பேசலாமா இன்னைக்கு?
ஆளுநர் ரவி அவர்களுக்கு தொடர்ச்சியாக இதே வேலையா போச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரசியல் ரீதியான கருத்துக்களை ஒரு அரசியல் புரிதல் இல்லாம முன்வைக்கிற போக்கு அப்படிங்கிறது அவருக்கு தொடர்ச்சியா இருக்குது. பெரும்பாலும் மத்திய அரசு தன்னோடு இணங்கி போகாத அல்லது தனக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு எதிராக ஒரு நியமன உறுப்பினர் மூலமாக கண்ட்ரோல் பண்ண பார்க்கும் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு வரலாறு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இவர்களுடைய நியமனம் என்பது மாநில அரசை முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கக்கூடிய முயற்சி பண்ணக்கூடிய அளவுலையும் மாநில அரசுக்கு தொடர்ச்சியாக தொந்தரவு தரக்கூடிய வகையிலையும் இருக்குது. அதுல நம்ம ஆளுநர் அவர்கள் PhD பட்டம் வாங்கின மாதிரி நடந்துக்கிறார். தமிழக சட்டசபை நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை தள்ளி போடுவது, ஒப்புதல் தராம காலம் தாழ்த்துவது, தமிழக அரசு மீது இப்போ ஒரு கடுமையான மோதல் போக்கை கடைபிடிப்பது, இந்த மாதிரி அப்பப்ப அரசியல் கருத்துக்கள் வந்து வன்மம் மூலமாக வன்மமாக சொல்லுவது அப்படிங்கிறது இவருடைய ஒரு நடைமுறையாக இருக்கு. அதுல இந்த சமீபத்திய விஷயங்கள் தான் காரல் மார்க்ஸ் வந்து இந்தியாவின் மீதான ஏகாதிபத்தியத்தை ஆதரித்தார் அப்படின்னு சொல்றது. உண்மையிலே வந்து ஒரு உலக அளவிலேயே நீ உலகத்தை ரெண்டு அரசியல் சித்தாந்த ரீதியா பிரிச்சீங்கன்னா ஒன்று முதலாளித்துவம், அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து மார்க்சியம் இதுதான் இருக்கும். அப்ப ஒரு மார்க்சியத்தோட அரிச்சுவடி மட்டும் இல்லை, வலதுசாரி சிந்தனையுடைய அரிச்சுவடியில் இருக்க ஒருத்தருக்கு கூட காரல் மார்க்ஸ் ஏகாதிபத்தியத்தை ஆதரித்தார் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் யார் வாயிலிருந்து வராது. ஏன்னா அவங்க முற்றிலுமாக ஏகாதிபத்தியத்திற்கு, காலனி ஆதிக்கத்திற்கு, உழைப்பு சுரண்டலுக்கு எதிரானவர். அவரை பின்பற்றவர்களும் அப்படிதான் இருப்பாங்க. அவரை போயிட்டு நீங்க இந்தியாவோட வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவை ஆண்டதை வந்து அவங்க ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்றது, இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்பதான் அவங்க வந்து வெளிப்படையா முன் வச்சிருக்காங்கன்னு நம்ம நினைக்க வேண்டாம். இவங்களுடைய அடி மனசுலயே இப்படியான ஒரு கருத்து தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு எதையுமே நேர்மையாக வந்து அணுக தெரியாது. இப்ப போயிட்டு ஆளும் வர்க்கத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மார்க்ஸ் எதிரியாகத்தான் தெரிவார். அதுக்கு பிஜேபி மட்டுமல்ல, காங்கிரஸ் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகள் எல்லாமே இருக்கும். ஆனா அவங்களாம் ஒரு இடத்துல காரல் மார்க்ஸ் ஏகாதிபத்தியத்தை ஆதரித்தாருன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இவ்வளவு தூரத்துக்கு பொய்யாலாம் யாரும் சொல்லலை. பட் இவர் சொல்றாரு, உண்மையில மார்க்சியம் என்பது காலனி ஏகாதிபத்தியத்துக்கு எதிரானது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ முதல்ல ஆளுநர் ரவி அவர்கள் இந்த மாதிரி வன்மத்தை கக்குவதை, இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லைன்னா அவர் பேசிக்கா மார்க்சியத்தை பற்றி கொஞ்சம் வாசிக்க தொடங்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ரெண்டாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, மார்க்சியர்கள் இந்தியாவுடைய கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் கெடுக்கிறார்கள். உண்மையில சொல்லப்போனா இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் சீரியஸாக விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கலாச்சாரமும் நாகரிகம் என்பது என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ உலகம் முழுவதும் அந்தந்த பிராந்தியத்துக்கு ரீதியாக, அந்தந்த கண்டிஷனுக்கு ரீதியாக கலாச்சாரமும் நாகரிகமும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதுல ஒரு மார்க்சிய பார்வையில் இது எப்படி வச்சுக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, பண்பாடு கலாச்சாரம் என்பது யாருக்காக இருக்கிறது, நாகரிகம் என்பது யாருக்காக இருக்கிறது? இப்ப பண்பாடு கலாச்சாரம் என்பது அடித்தட்டு மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருந்தால் கண்டிப்பாக மார்க்சியர்கள் அதற்கு எதிராகத்தான் இருப்பார்கள். ஆனா இவங்க சொல்றது என்னன்னா, ஒரு பழம்பெருமை மிக்க இந்தியா, நாங்க வந்து உலகத்துக்கே வந்து மருத்துவம், நாகரிகம், அறம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த நாங்க ரொம்ப முன்னோடியான சமூகம்னு ஒரு அவங்க சொல்றாங்க. அதுல உண்மை இல்லாமலும் இல்லை. ஏன்னா உலகம் முழுவதுமே இந்த போக்குங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதுல ஏழை எளிய மனிதர்களுக்கு, ஒன்றுமில்லாதவர்களுக்கு, ஏதுமில்லாதவர்களுக்கு எது சாதகமாக இருக்கு, முதலாளிகளுக்கு எது சாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கலாச்சாரமாக இன்று முன்வைக்கப்படுகின்ற பல விஷயங்கள் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. மக்கள் அதை வந்து ஓரளவு ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியேறவும் வெளியேற முடியாமலும் இருக்கிறாங்கன்றதான் யதார்த்தம். அப்படி பார்த்தா இங்க சாதிங்கிறது ஒரு பண்பாடா இருக்குங்க. அதுக்காக நம்ம சாதியை ஆதரிக்க முடியுமா? சாதாரணமாவே நால்வர்ண கோட்பாடுங்கிறது இங்க கலாச்சாரமாக அரசியல் சித்தாந்தமாக இருக்கு. அதை நம்ம எதிர்க்காம இருக்க முடியுமா? அப்போ எதிர்க்கிறது வேற, கெடுக்கிறது வேற. நம்ம யாரும் இதெல்லாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து இதை சீர்குலைவு பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. மக்களுடைய இந்த அரியாத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிப்பது என்பது ஒரு கம்யூனிஸ்டுடைய, ஒரு மார்க்சிஸ்டுடைய எய்ம். அதை அவங்க பண்றாங்க. பட் இவங்க என்ன தொடர்ச்சியா வைக்கிறாங்கன்னா, இவர்கள் கலாச்சாரத்திற்கு எதிரானவர்கள் என்று கெடுக்கிறார்கள் என்று சித்தரிப்பதன் மூலமாக மக்கள்கிட்ட ஏற்கனவே மார்க்சிய சித்தாந்தத்தை பற்றி ஒரு பெரிய புரிதல் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை தாண்டி வெளியே கூட இந்த சித்தாந்தத்தை பற்றி ஒரு பரவலான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அந்த மக்கள்கிட்ட போய் இவங்க உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்கன்னு சொல்றது எடுபடும்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா உலகம் முழுவதுமே முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம், முதலாளித்துவத்துக்கு எதிரி, பரம வைரி அப்படின்னா அது கம்யூனிசம் தான். அந்த கம்யூனிசத்தை வளர்த்தெடுத்தவர் மார்க்சிஸ்ட். அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா, முதலாளித்துவம் என்பது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்றா இருக்குங்க. இந்தியாவில இன்னும் நிலமானிய பண்பை உள்ளடக்கிய ஒரு முதலாளித்துவ பண்பாடாக இங்கே வளர்ந்துட்டு இருக்கு. அப்ப இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம் பண்பாடு என்பது இங்கே வளரக்கூடிய அரசு வர்க்கத்துக்கு, இங்கே இருக்கக்கூடிய முதலாளித்துவத்துக்கு சாதகமாக இருக்கின்ற பட்சத்துல மார்க்சிஸ்டுகள் கண்டிப்பாக அதை எதிர்ப்பார்கள். பட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மூட நம்பிக்கையை இவர்கள் பண்பாடாக கொண்டவர்கள்.
மக்களை அடிமைப்படுத்துவதை கலாச்சாரமாக கொண்டவர்கள் மக்கள் கிடையாது, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இவர்களை போன்ற ஆட்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களிடம் இந்த கருத்தை திணிப்பதன் மூலமாக ஒரு போட்டி உலகை உருவாக்குவது, சக மனிதன் மீது ஒரு அன்பு நேசத்தை தாண்டி வெறுப்பை வளர்த்துக் கொள்வது, சக மனிதர் வந்து மிக மோசமான ஒரு போட்டியாளராக கருதுவது அப்படிங்கிறதான் இவங்க வந்து மக்கள்கிட்ட திணிக்க விரும்புகிற விஷயம். அதுக்கு உண்மையை சொல்ல போனா இந்தியாவில இன்னைக்கு புதிய வேளாண் சட்டம் வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. தொழிலாளர் சட்டம் 2020 கொண்டு வரப்பட்டு 2025 அமல்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப நாடு முழுவதுமே இயல்பாகவே விவசாயிகளும் தொழிலாளர் வர்க்கமும் ஒருங்கமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுல தமிழ்நாடு என்பது எப்பொழுதுமே ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கும். அப்ப இங்க ஒரு கடத்துல திமுக அரசாங்கம் இருக்கிறது, அது அவர்களுக்கு பரம வைரி. ரெண்டாவது, இங்க இந்த சட்டங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக வினையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த கம்யூனிஸ்டுகள் ஆற்ற வினையை இவர் ஏதாவது ஒரு வகையில மட்டுப்படுத்த விரும்புகிறார் அப்படிங்கிறதா அவர் சொல்லக்கூடிய பொலிட்டிக்கல் மெசேஜ். ஆனால் மக்களுக்கு எதிராக ஒரு அரசாங்கம் நிற்கும்போது, மக்கள் விரோத திட்டங்களை மிக தைரியமாக துணிச்சலமாக நீங்க முன்னெடுக்கும் போது எந்த விதமான பொய் பிரச்சாரங்கள் நீங்கள் செய்தாலும் மக்களுடைய எழுச்சியை உங்களால் தடுக்க முடியாது. அதனால நாகரிகத்தை கெடுக்கிறாங்க, பண்பாட்டை கெடுக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு ஒரு அடிப்படை இல்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதை விட்டுவிட்டு அவர்கள் எந்த பண்பாட்டிற்காக நிற்கிறார்கள், எந்த நாகரிகத்தை வளர்ப்பதற்கு உழைக்கிறார்கள் என்பதை நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போவோம். நாங்க மக்கள்கிட்ட இன்னைக்கு வெற்றி பெற முடியலன்னா கூட நாங்க என்னைக்கும் மக்களுக்காக நாங்க நிற்க தான் போறோம். உங்களை போன்று அல்லது RN ரவியை போன்று மக்களை பகடை காய்களாக வைத்துவிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது உலக முதலாளிகளுக்கு சேவை செய்கிற ஒரு கட்சியை சேர்ந்தவங்க நாம கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் மக்களோட நிற்போம், மக்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள் என்பதுதான் நான் வந்து ஆளுநர் ரவி அவர்களுக்கு இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். இது கூட வந்து இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு கருத்தை தன்னுடைய பொறுப்பில் இருந்து, அதாவது ஆளுநர் பொறுப்புங்கிறது மிக முக்கியமான பொறுப்புங்க. அவர் வந்து தமிழ்நாட்டுடைய முதல் குடிமகன் ஆளுநர். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு தீவிரவாத போக்கு தலை தூக்குகிறது, தீவிரவாத மாநிலம், இந்த மாதிரிலாம் சொல்றாரு. 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் கூட அதை கண்டிச்சு கடுமையாக கருத்து சொல்லியிருந்தாரு. திமுக அமைச்சர் கூட ஒருத்தர் கருத்து சொல்லியிருந்தார். தமிழ்நாடு என்பது எப்பொழுதுமே இந்திய பேரரசுக்கு ஒரு ஒரு சின்ன சிக்கலாகத்தான் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா முதல்ல போராட்டம் இங்கே தான் வரும். ஒரு நீட்டு கொண்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டது, தமிழ்நாடு மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளலை. அப்ப நீங்க என்ன மசோதா கொண்டு வந்தாலும், என்ன தொழிலாளர் விரோத திட்டங்களை அமல்படுத்தினாலும் அதை எதிர்க்கக்கூடிய முதல் மாநிலமாக அல்லது ஒரு முதன்மை மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டை பற்றி மீடியாக்கள்லையும் அல்லது அவங்களுடைய கட்சி சார்ந்தவங்களுக்கும் ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொய் பிரச்சாரத்தின் மூலமாக திமுக அரசுக்கு நம்ம செக் வைக்க முடியும், தமிழ்நாட்டு மக்களுடைய எளிய மக்களுக்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகளுக்கு நம்ம செக் வைக்க முடியும்னு அவர் வந்து நம்புறார். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இப்ப தமிழ்நாடு என்பது ஒரு தீவிரவாத மாநிலம், இவன் வந்து வளர்ச்சியெல்லாம் கிடையாது அப்படின்றாரு. மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய எல்லா சர்வே படி நீங்க பாருங்க, தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலமா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் நீங்க வரலாறும் படிக்கிறது இல்லை, நீங்க கொடுக்குற டேட்டாவையும் நீங்க ஃபாலோ பண்றது இல்லை. ஆனா உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு தலையிலேயே ஊறி போயிருக்கு. உண்மையிலே நீங்க தமிழ்நாடுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னா தயவு செய்து அதற்கான தகவல் அறிவியாவது வளர்த்து கொண்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டு பத்தின ஒரு கமெண்ட் கொடுக்கணும். நீங்க தமிழ்நாடு அரசை எதிர்க்கிறேன் என்ற பெயர்ல, திமுக அரசு பத்தி நான் நெகட்டிவ் கமெண்ட் வைக்கிறேன்ற பேர்ல தமிழக மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக இழிவுபடுத்துறீங்க. அப்பப்போ நீங்க வள்ளலார் எடுத்துக்கிறீங்க, திருக்குறள் எங்க எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் எங்களுடையது. அப்ப நீங்க அதெல்லாம் வந்து பெருமையா பேசும் பொழுது அதுவே நாங்க போலித்தனம் தான் எப்பயும் சொல்லுவோம். ஏன்னா உங்களுடைய இந்த கருத்து தான் எங்களை பற்றி உங்களுடைய மதிப்பீடாக நாங்கள் பார்க்குறோம். தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல முன்னேறிய மாநிலங்கள் ஒன்று அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். இங்க இருக்கிற முதலீடுகளும் சரி, இங்க இருக்கிற வேலை வாய்ப்பும் சரி, இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதமும் சரி, எல்லா வகையிலையும் வேற. ஸோ இந்த மாதிரி கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைக்கிறது, அதாவது ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சர்ச்சையாகுது, அதுல ஊண்டி ஸ்ட்ராங்காகவும் நிற்க மாட்டீங்க, அடுத்து வேற பக்கம் போயிடுறீங்க, திருப்பி ஒரு மேடை கிடைக்கும் போது திருப்பி ஒன்று பேசுறீங்க. ஏற்கனவே நீங்க பேசுற நிறைய கருத்துக்களுக்கு எதிராக இங்க திமுக அரசும் காமன் பப்ளிக்கும் நிறைய உங்களுக்கு எதிர்வினை ஆற்றிருக்கிறாங்க. அந்த எதிர்வினைக்கெல்லாம் நீங்க மதிப்பு கொடுத்ததாவே தெரியல. தமிழக மக்கள் உங்களை மட்டுமல்ல, உங்கள் நியமனம் செய்த பாஜகவையும் சேர்த்து ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். ஸோ உங்களுடைய இந்த பிரச்சாரம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களிடம் ஒருபோதும் எடுபடாது.